இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. இல்லறத்தை போற்றி வாழ்வதென்பது விருந்தினரை வரவேற்று அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காகவே. இங்கு இல்வாழ்வென்பது இல்லறத்தில் வாழ்வது. விருந்து புறத்ததாத் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்று அன்று. விருந்தினரை புறத்தே நிறுத்திவிட்டு சாகாத மருந்திருந்தாலும் அதை தான் மட்டும் உண்பது என்பது விரும்பத்தக்கதன்று. இங்கு புறத்ததா என்றால் இல்லத்தின் புறத்திலிருந்து, வேண்டற்பாற்று அன்று என்றால் விரும்பும் தன்மையற்றது. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. வரும் விருந்தினரை நாள்தோறும் வரவேற்று மகிழ்பவரின் வாழ்க்கை துன்புறுத்தும் வறுமை வந்து பாழ்படுவதில்லை. இங்கு வைகலும் என்றால் நாள்தோறும், பருவந்து என்றால் துன்புறுத்தும் வறுமை, இன்று என்றால் இல்லை. அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். மனம் மகிழ்ந்து செல்வமாகிய திருமகள் உறையும் வசிக்கும் இடமானது முகமலர்ச்சியுடன் விருந்தினரை போற்றுபவன் இல்லமாகும். இங்கு அகம் என்றால் மனம், செய்யாள் என்றால் செல்வத் திருமகள், உறையும் என்றால் வசிப்பவள், ஓம்புவான் என்றால் போற்றி பாதுகாப்பவன். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். விதையிடல் வேண்டுமோ என்று விதையையும் விருந்தினருக்கே படைத்து மிச்சம் இருப்பதை உண்பான் பண்பாளன். இங்கு வித்து என்றால் விதை, வேண்டும் கொல்லோ என்றால் வேண்டுமோ என்பதன் அசை நிலை, மிச்சில் என்றால் மீதியாக இருப்பவை, புலம் என்றால் நிலம், மிசைவான் என்றால் உண்பவன். செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பாத்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. வந்த விருந்தினரை உபசரித்து வழியனுப்பி வரும் விருந்தினருக்காக காத்திருந்து அவர்களுடனுடைய உண்ணக்கூடிய ஒருவன் புகழ்வானில் இருப்பவர்களுக்கு இவன் விருந்தினன் ஆவான். இங்கு செல்விருந்து விருந்து உண்டு செல்பவர்கள், வருவிருந்து வரும் விருந்தினருக்காக காத்திருப்பது. இணை துணைத்து என்பதொன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். வேள்வி போன்றதே விருந்தோம்பல். அதன் பயன் இவ்வளவுதான் என்பது அளவில்லை, அது விருந்தினரின் தகுதியின் அளவாகும். இங்கு இணை துணைத்து என்பது இந்த அளவுதான் என்றும், துணை துணை என்பது தகுதி என்னும் அளவு என்றும் பொருள். பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். செல்வத்தை சேர்த்து வைத்தும் எங்களுக்கு எதுவும் இல்லாமல் போனோமே என்பவர்கள் விருந்தோம்பல் மூலம் கிடைக்கும் வேள்வின் பயனை பெற்றிராதவர்கள் அல்லது அறியாதவர்கள். இங்கு பரிந்தோம்பி என்பது பரிவுடன் போற்றி, பற்றற்றேம் என்பது ஒன்றுமில்லாமல் ஆனோம் என்பது. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்க்கண் உண்டு. பொருளிருந்தும் வறுமை என்பது விருந்தோம்பலை போற்றாதிருப்பது. அந்த அறிவில்லாத குணம் அறிவற்றவர்களிடம்தான் உண்டு. இங்கு உடைமை என்பது செல்வம் பொருள், இன்மை என்பது வறுமை, மடமை என்பது அறியாமை, மடவார்க்கண் என்பது அறிவில்லாத பேதை. மோப்பக் குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து. முகர்ந்து பார்த்தால் வாடிவிடும் அனிச்ச மலர். அதுபோல் முகமலர்ச்சி இல்லாமல் வரவேற்றால் விருந்தினர் முகம் வாடிவிடும். இங்கு குழையும் என்றால் வாடும், முகம் திரிந்து என்றால் முகமலர்ச்சியின்றி.